வணக்கம் நேர்களே. பொதுவாக சினிமாவில் பாட்டு வந்து ரொம்ப முக்கியமான அம்சம். பாட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் படமும் நல்லா ஹிட் ஆகிடும். அதனால் பாட்டுக்கு வந்து தயாரிப்பாளர்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உலகம் சுற்றும் வாலிபன் என்ற படத்தில் வந்து எம்ஜிஆர் அவங்க வந்து அந்த படத்தை அவங்க தான் இயக்குனாங்க. அந்த படத்துக்கு வந்து பாடல் எழுதி வாங்கிட்டார். இசையமைக்கிறதுக்கு வந்து எம்எஸ் விஸ்வநாதனை வந்து நியமிக்கிறாரு. அவரை வந்து மெட்டு போட சொல்லி கொடுத்துட்டாரு. எம்எஸ் விஸ்வநாதனும் என்ன பண்ணுறாங்க, 100 மெட்டுகள் வந்து போட்டு காமிச்சிட்டாங்க. ஆனால் எம்ஜிஆர் அவங்களுக்கு வந்து எந்த மெட்டுலேயுமே திருப்தி இல்லை. என்ன நல்லா நான் எதிர்பார்க்குறேன், என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னே சொல்லிட்டு இருந்திருக்கிறாரு. உடனே எம்எஸ் விஸ்வநாதன் அவங்களுக்கு மனசில் கடுப்பு. யாருக்கு தான் இருக்காது, 100 மெட்டில் எதுவுமே பிடிக்கலன்னு சொன்னால் யாருக்கு தான் கோபம் வராது? அவருக்கு கோபம் வந்துருச்சு. ஆனால் அதை வந்து அவர்கிட்ட நேராக சொல்கிறதுக்கான தைரியம் வந்து எம்எஸ் விஸ்வநாதனுக்கு இல்லை. அதனால் என்ன பண்ணுறாரு, போயிட்டார் வீட்டுக்கு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ஒருத்தர் மூலமாக தகவல் சொல்லி விட்றாரு, இந்த பாட்டுக்கு மட்டும் வேறு யாராவது வச்சு மெட்டு போட்டுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அதை வந்து அப்படியே வந்து அந்த ஆசாமி சொல்லிட்டார். சொன்னவொடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அடுத்த நாள் காலையில் நேராக அவரோட கார் வந்து எம்எஸ் விஸ்வநாதன் அவர்களோட வீட்டுக்கு போகுது. அங்கே போனதுக்கப்புறம் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவங்க அம்மாவை மட்டும் சந்திக்கிறாரு. அவங்க அம்மாவை சந்திச்சுட்டு பேசிட்டு வந்துடுறாரு. வந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, எம்எஸ் விஸ்வநாதனை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு, எவ்வளோ ஒரு நல்ல மனுஷன், எவ்வளோ உதவி பண்ணியிருக்கிறாரு, நீ சினிமா உலகில் மெட்டு போடுறதுக்கு வாய்ப்புகள் வந்து வழங்கியிருக்கிறாரு, அவர் வந்து அவருக்கு பிடிச்ச மாதிரி நீ செஞ்சு கொடுக்க வேண்டியது தானே, யார்கிட்ட வந்து திறமைகள் இருக்கோ அவங்கள்ட்ட தான் வேலை வாங்குவாங்க, அது உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி திட்டிருக்கிறாங்க. உடனே எம்எஸ் விஸ்வநாதன் அவர்கள் என்ன பண்ணுறாரு, எதுவுமே பேசலை, நேராக செட்டுக்கு வராரு. எம்ஜிஆர் அவங்கள பார்க்குறாரு. பார்த்துட்டு சரி நான் வந்து ஒரு மெட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்ன உடனே ஒரு மெட்டு போட்டு காட்டுறாரு. அந்த மெட்டை வந்து சரி இந்த மெட்டையே நீ வந்து வச்சுக்க அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்ன வந்து இதுக்கிடையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு எம்ஜிஆர் அவங்களும் கேட்டுக்கல, வந்து எம்எஸ் விஸ்வநாதனும் கேட்டுக்கல. இந்த மாதிரி இடையில வந்து அவங்க அம்மா வந்து மூல காரணமாக இருந்திருக்காங்க அப்படின்றது வந்து அவருக்கு தெரியும், இவருக்கும் தெரியும். ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் வந்து கேட்டுக்கல. கேட்காமையே பாடலுக்கு வந்து இசை அமைச்சிட்டாரு. அந்த பாடல் தான்
உலகம் உலகம் அழகு கலைகளின் சுரங்கம், பருவச் சிலைகளின் அரங்கம், காலமே ஓடிவா காதலே தேடிவா, காலமே ஓடிவா காதலே தேடிவா, உலகம் உலகம்.
இந்த மாதிரி எவ்வளவு வயதானாலும் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் வந்து அம்மாவோட அறிவுரையை வந்து அவர் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு, திருப்பி வந்து எம்ஜிஆர் அவங்களுக்கு இசையமைச்சு கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி எங்கே சொன்னால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து எம்ஜிஆர் வந்து அந்த யுக்தியை நல்லாவே தெரிஞ்சு வச்சுருந்துருக்கிறாரு. ஏன்னா அவங்க அம்மா மேலே எம்.எஸ். விஸ்வநாதன் வந்து அம்மா பேச்சை தட்டாதவர் அப்படின்னு நல்லாவே தெரிஞ்சு வச்சுருந்தார். அதனால் நேராக அம்மாட்ட போய் விஷயத்த சொல்லிட்டு வந்துட்டார். அவங்க அம்மாவும் புதுசாக வந்து எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களுக்கு அறிவுரை சொல்லி மீண்டும் அந்த படத்துக்கு வந்து இசையமைக்க சொல்லிட்டாங்க. எவ்வளோ வயசானாலும் சில பேர் வந்து அம்மா பேச்சை தட்டாமே இருக்கிறாங்க. என்ன ஒரு அருமையான விஷயம். எம்.எஸ். விஸ்வநாதனோட இசையில் வந்து அவருக்கு ரொம்பவே நாட்டம் இருக்குது. அதனால் அவர் எப்படியாவது நம்மளோட படத்துக்கு இசையமைச்சிருவார் அப்படின்ற நம்பிக்கையில் தான் தொடர்ந்து அந்த முயற்சியை செஞ்சு அந்த பாட்டுக்கு வந்து இசையமைக்க வச்சார். அதனால் ரெண்டு பேருமே ரொம்ப அருமையான லெஜெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லணும். நன்றி, வணக்கம். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக.